வாங்குற சம்பளம் பத்தலையா? உழைப்புக்கேத்த வருமானம் கிடைக்கலையா? உங்க சொந்த கால்ல நிக்கணுமா? வீட்ல இருந்துட்டே சம்பாதிக்கணுமா? சைடு இன்கம் வேண்டுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க.
நீங்க ஸ்விக்கி பக்த ஜொமேட்டோ டெலிவரி பார்ட்னரா? நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா, காலேஜ் ஸ்டூடெண்டா, ரிட்டையர்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயா அல்லது பிரைவேட் கம்பெனி எம்ப்ளாயா?
ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏஜென்டாக்கரா, ரியல் எஸ்டேட் புரோக்கரா, மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினராக்கரா, உங்க அனைவருக்கும் சூப்பர் வருமான வாய்ப்பு.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் ஹோம் லோன் சேவை நிறுவனமான தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ்ல நேரடி லோன் ஏஜென்ட்டாக அரிய வாய்ப்பு.
தமிழ்நாட்டில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை நீங்கள் எந்த மாவட்டமானாலும் எந்த ஏரியாவானாலும் உங்களால் லோன் ஏஜென்ட்டாக ஃப்ரீயாக சேரலாங்க.
இதுல சேர வயது வரம்பு, படிப்பு, முன் அனுபவம் என எதுவும் தேவையில்லைங்க. சம்பாதிக்கணும்னு ஆர்வமும் ஒரு செல்போன் மட்டும் இருந்தா போதுங்க.
இதுல எம்எல்எம் மாதிரி பொருள் விற்க ஆள் பிடிக்கிற வேலை இல்ல. அப்படின்னா என்ன வேலைன்னு தானே கேக்குறீங்க? சொல்றேங்க.
இடம் வாங்கவோ வீடு கட்டவோ அடமான கடன் பெறவோ தேவையான உதவியை லோன் ஆப் மூலம் பதிவு செய்தால் மட்டும் போதுங்க. மத்ததையெல்லாம் நிறுவன ஊழியர்கள் பாத்துக்குவாங்க.
ஒவ்வொரு லோன் பதிவுக்கும் அதற்கான கமிஷனை நேரடியாக உங்க ஜிபே, போன்பே அக்கவுண்ட்ல அனுப்பிடுவாங்க. லிமிட்டடே இல்லாத வருமானங்க.
நீங்க தயாரா இருந்தா கம்பெனி ஆன்லைன் பயிற்சி அளிக்குது. வீட்ல இருந்து வேலை செய்வது போல வீட்ல இருந்தே எளிதாக சம்பாதிக்கலாம்.
ஸ்விக்கி, ஜொமேட்டோ வண்டி ஓட்டுறதோட சேர்த்து இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வீட்ல இருந்தே சம்பாதிச்சு காட்டுங்க. ரிட்டையர்டு ஊழியர்கள் முடங்கி கிடக்காம களத்துக்கு வாங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுக்கிட்டே சொந்த கால நின்னு காட்டுங்க. எல்ஐசி, ஸ்டார் ஹெல்த் ஏஜென்ட்கள் இன்சூரன்ஸ் கூட சேர்ந்து லோன் பற்றி பேசுங்க.
ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள் பார்ட்டிக்கு லோன் மூலமா கூட இடம், வீடு வாங்கலாம்னு சொல்லுங்க.
தனியார் நிறுவன ஊழியர்கள் கஸ்டமர் கிட்ட லோன் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க.
நம்மால முடியுமா, நடக்குமான்ற தயக்கத்தை முதல்ல விடுங்க. உங்களால முடியும்னு நம்புங்க. இப்பவே ஹவுஸ் லோன் ஏஜென்ட்டா ஜாயின் பண்ணுங்க. கால் பண்ணுங்க nine nine four four zero six six zero seven three. ஒரே ஒரு ஃபோன் கூட உங்க வாழ்க்கையையே மாத்தலாங்க.